அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்குப்பெட்டிகளை மத்திய நிலையங்களுக்கு எடுத்து செல்லும் நடவடிக்கைகள் ஆரம்பம். தேர்தலின் போது பக்க சார்பின்றி செயற்படுங்கள். தேர்தல் ஆணைக்குழுவினால் அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். தேர்தலில் வாக்களிக்க சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக இன்றும் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள். தெஹிவளையில் துப்பாக்கி பிரயோகம், நகரசபை ஊழியர் உயிரிழப்பு. இருபதுக்கு இருபது மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாம் அறிவிப்பு. அணியின் தலைமை பொறுப்பு சமரிக்கு.
Sri Lanka decides.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் அதிகாரிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கைகள் இன்று காலை ஆரம்பமாகியது. இதற்கமைய பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார். இதற்காக ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி நான்கு விநியோக நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலை கடமைகளுக்காக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான அரசு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கமைய வாக்களிப்பு நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் இன்று காலை இருபத்தைந்து மாவட்ட செயலகங்களிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல உள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாவட்டத்தின் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அதிகாரிகளை அனுப்பும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பமானது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் நானூற்று பதினாறு தேர்தல் மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகளை விநியோகிக்கும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பமானது. புலனறுவை மாவட்டத்துக்கான வாக்குப்பெட்டிகள் புலனறுவை ராஜகீய மகா வித்தியாலயத்திலிருந்து விநியோகிக்கப்பட்டது.
හෙට දවසේදී පැවැත්වෙන
நாளைய தினம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை சரியான முறையில் நடாத்துவதற்கான அடிப்படை ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මූලික කටයුතු සූදානම් අපි මධ්‍යස්ථාන හතළිස් එකක් පිහිටලා තියෙනවා.
நாற்பத்தொரு மத்திய நிலையங்களை உருவாக்கியுள்ளோம்.
ඡන්ද පෙට්ටි, ඡන්ද පත්‍රිකා සහ අනෙකුත් උපකරණ සම්බන්ධයෙන් ඒවා ලබා ගැනීමෙන් සම්පූර්ණ පොලිස් ආරක්ෂාව ඇතුව ජ්‍යෙෂ්ඨ ඡන්ද සංඝ මේ අපේ දිස්ත්‍රික්කය තුළ පිහිටලා තියෙන ඡන්ද මධ්‍යස්ථාන පන්සිය තිස් හතර වෙත ගමන් කිරීම වෙත ගමන් කිරීමේ අවස්ථාව තියෙනවා.
வாக்குப்பட்டி, வாக்குச்சீட்டு மற்றும் ஏனைய உபகரணங்களை விநியோகிப்பதற்காக போலீஸ் பாதுகாப்புடன் மாவட்டத்திற்குள் நிறுவப்பட்டுள்ள ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதற்கான வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு வாக்குப்பட்டிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது தொடர்ச்சியாக ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து வாக்கு பெட்டிகளும் அஞ்சூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் இன்று அனுப்பி வைக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களிலே பயிற்சி வகுப்புகள் பயிற்சிகள் பயிற்சி செயலமர்வுகள் நடைபெற்று அதைத் தொடர்ந்து நாளை காலையிலே ஏழு மணிக்கு அந்த வாக்களிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தீவு பகுதிகளான நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு பிரதேசங்களுக்கு கடல் மார்க்கமாக வாக்குப்பட்டிகளும் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு கடற்படையினர் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வாக்களிப்பு நிறைவு பெற்றது. நெடுந்தீவு பிரதேசத்திலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் வாக்குப்பட்டி மீள யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக போலீசாருடைய ஒத்துழைப்பு அவர்களுடைய பங்களிப்போடு இன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உத்தியோகத்தர்கள் அந்தந்த செயற்பாடுகளை உரிய முறையில் மேற்கொண்டு தேர்தலுக்கு அனைவரும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கி வருவதாலே நாளை நடைபெறவிருக்கிற தேர்ப்பாடு தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இதேவேளை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் தேர்தல் ஆயத்தங்கள் தொடர்பிலான தகவல்களுடன் எமது பிராந்திய செய்தியாளர்கள் இணைகின்றனர்.
யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியிலே அடங்குகின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் யாப்பின் பிரகாரம் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்கெடுப்புகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதற்குரிய வாக்குப்பட்டிகள் தற்சமயம் மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து போலீஸ் பாதுகாப்பு கடமை உத்தியோகத்தர்கள் மூலம் பலத்த பாதுகாப்போடு வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கிளிநொச்சியிலிருந்து கதிரவேலு ரவீந்திரன்.
நாளை தினம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு மாத்தளை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள முன்னூற்றி முப்பது வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகளையும் காகிதாதிகளையும் எடுத்துச் செல்லும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மாத்தளை மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து இராசலிங்கம் அருணலிங்கம்.
ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் பூர்த்தியாகிய நிலையில் இன்றைய தினம் வாக்கு பெட்டிகளை அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையில் வாக்காளர் தமது வாக்கினை செலுத்துவதற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் நிறைவடைந்த நிலையாக காணப்படுகிறது. நன்றி. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நுவரெலியாவிலிருந்து வடிவேல் கார்த்திக்.
தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவு தொகுதிக்கான வாக்குப்பெட்டிகள் குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து கடல் மார்க்கமாக குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து பாலசுப்ரமணியம் வசந்தன்.
தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இன்று காலை ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
හෙට උදෑසන හතේ සිට හතර දක්වා දෙදහස් විසිහතර ජනාධිපතියා තෝරා පත් ඡන්දය සඳහා අදාළව ඡන්දය සඳහා සිදු වෙනවා.
நாளை காலை ஏழு மணி முதல் நான்கு மணி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது.
ඒ ගත්තයන් පස්සේ එක් කෝටි හැත්තෑ එක් ලක්ෂ හතළිස් දාස් තුන්සිය පනස් හතරක් විතර ඡන්දාධාරිකයින් දිවයිනේ ඡන්ද මධ්‍යස්ථාන දහතුන් දාස් හාරසිය විසි හතරක තමන්ගේ ඡන්දය පාවිච්චි කිරීම හැකියාව ලබනවා.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் தகுதியை பெற்றுள்ளனர்.
දැන් මේ වෙනකොට අද දිනේදී මේ ඡන්ද මධ්‍යස්ථාන දහතුන් දාස් හාරසිය විසි එකට අදාළව ඒ ඡන්ද මධ්‍යස්ථාන ඡන්ද ජ්‍යෙෂ්ඨ ඡන්දකරු සහ ආරක්ෂක නිලධාරීන්, ඒ වගේම අදාළ රහස්‍ය ලිපි ද්‍රව්‍ය, ඒ කියන්නේ ඡන්ද පත්‍රිකා සහ රහස්‍ය ලිපි ද්‍රව්‍ය සහ සියල්ල සමග අද ඔවුන් දිවයිනේ දිස්ත්‍රික්ක විසිපහේ පිහිටි කච්චේරි සංකීර්ණවලදී සහ අදාළ නිකුත් කිරීම මධ්‍යස්ථාන එක්දාස් හත්සිය දහතුනකදී මේ වාර්ග නිකුත් කිරීමේ කටයුතු සිදු කරනවා.
நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலகங்களில் ஆயிரத்து எழுநூற்றி பதிமூன்று நிலையங்களில் வாக்களிப்பு நிலைய கடமைகளுக்காக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சில மாவட்டங்களில் உள்ள தூர பிரதேசங்களுக்கான இடங்கள் உள்ளிட்டவையை கருத்தில் கொண்டு சில இடங்களில் காலை ஏழு மணி முதல் தேர்தலுக்கான முன்னாயத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சில இடங்களில் காலை எட்டு மணிக்கு முன்னாயத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
බොහෝ දිස්ත්‍රික්ක උදෑසන හතර මේ කටයුතු ආරම්භ කරා.
அதேபோன்று ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தேர்தல் மத்திய நிலையங்களின் தூரத்துக்கமைய முன்னாயத்த பணிகளை அரசு ஊழியர்கள் ஆரம்பித்துள்ளனர்.
ඒත් එක්කම ඒ දිස්ත්‍රික්කයේ තියෙන ප්‍රමාණය සහ ස්වභාවයත් ඒ වගේම දුර ප්‍රමාණය සියල්ල බැලුවන් පස්සේ ඔවුන් තීර ඒ තේරීම් භාර නිලධාරීන් මේ නිකුත් කිරීම කටයුතු සමහර දිස්ත්‍රික්ක උදේ හතට ආරම්භ කරා.
சகல மாவட்டங்களிலும் மும்முரமாக முன்னாயத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சில தேர்தல் மத்திய நிலையங்களுக்கு பொறுப்பாக செயற்படும் வலய தெரிவத்தாட்சி அதிகாரிகள் இன்று காலை முதல் கண்காணிப்பு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
තවත් සමහර අටට ආරම්භ වෙනවා. ඒ වගේම ඒ එකම දිස්ත්‍රික්කයේ තුලත් අදියර කීපයකින් මේ ඒ දුර ප්‍රමාණය අනුව නිකුත් කිරීම කටයුතු සිදු වෙමින් පවතිනවා.
வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமாயின் அதற்கான ஆயத்தங்களும் செய்யப்பட்டுள்ளன.
මේ වෙනවිටත් සියලුම දිස්ත්‍රික්කවල මේ කටයුතු සිදු වෙමින් පවතින අතර මේ මේ වෙනකොට ඔවුන්ගේ කටයුතු නිසි ආකාරයෙන් දකින්න පුළුවන් ඔබට ඒ ආකාරයෙන් පැවැත්වෙන බව.
அரசு உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுமாயின் மாவட்ட காரியாலயத்தில் கடமையாற்றும் அரசு உத்தியோகத்தர்களை அந்த கடமைக்கு பதிலீடு செய்வதற்கு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன.
ඒත් එක්කම ඊට අමතරව ගත්තොත් මේ ඡන්ද මධ්‍යස්ථාන කීපයක් භාරව කටයුතු කරන කලාප සහකාර තේරීම් භාර නිලධාරීවරු ඉන්නවා.
இந்த செயற்பாடுகள் அனைத்தும் இன்று மாலைக்குள் நிறைவு செய்யப்படும். ஒவ்வொரு தேர்தல் மத்திய நிலையத்துக்கு பொறுப்பாக செயற்படும் அதிகாரிகள் தேர்தல் தினத்தில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான ஒத்திகை செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளனர்.
ඔවුන් අද දිනේදී මේ සෑම මධ්‍යස්ථානයක් සඳහාම ඔවුන් ඔවුන්ගේ නිරීක්ෂණ කාර්යයන් කළා.
தேர்தலுக்கான ஏற்பாடுகளை இன்று மாலைக்குள் சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் நிறைவு செய்வார்கள் என எதிர்பார்க்கின்றேன்.
මධ්‍යස්ථානයේ ක්‍රියාත්මක වීම අවශ්‍ය කරන අනිකුත් යටිතල පහසුකම් වල තියෙන තත්ත්වය පිළිබඳවත් වාර්තා කළා. යම් අඩුපාඩුවක් තිබෙනවා. අවශ්‍ය තොරතුරු වාර්තා වෙයි කියන එක.
முக்கியமான விடயம், வாக்களிப்பது எவ்வாறு?
අපේක්ෂකයාගේ නම හා සලකුණට ඉදිරියෙන්.
வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்திற்கு முன்பாக உள்ள சதுரத்தில் இலக்கம் ஒன்று என எழுத வேண்டும். வேறு வேட்பாளருக்கு விருப்பு வாக்கினை வழங்குவதற்கு விரும்புகின்றீர்கள் என்றால் இரண்டாவது விருப்பு வாக்கினை இலக்கம் இரண்டு என எழுதியும் மூன்றாவது விருப்பு வாக்கினை இலக்கம் மூன்று என எழுதியும் வழங்க முடியும். இலக்கம் ஒன்று என எழுதுவதற்கு பதிலாக எவரேனும் புள்ளடியிடுவதற்கு விரும்பினால் அதுவும் இந்த வாக்கெடுப்பின் போது செல்லுபடியான வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். செலுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள் வாக்கெண்ணும் நிலையங்களில் செல்லுபடியற்ற வாக்குகளாக கருதப்படுவதற்கான காரணங்கள்.
எந்த ஒரு வேட்பாளருக்கும் வாக்களிக்காமல் இருக்கும் போது, அதாவது வாக்குச்சீட்டில் உள்ள எந்த ஒரு சதுரத்திலும் எந்த ஒரு குறியீடும் பதிவு செய்யப்படாமல் இருக்கும் போது, ஒரு வேட்பாளருக்கு மேற்பட்டவர்களுக்கு புள்ளடியிடப்பட்டிருக்கும் சந்தர்ப்பங்கள் மற்றும் இரண்டு தடவைகள் இலக்கம் ஒன்று என எழுதப்படுவது, இலக்கம் ஒன்று மற்றும் புள்ளடி போன்ற சந்தர்ப்பங்கள். ஒரு வேட்பாளருக்கு இலக்கம் ஒன்றை எழுதியும் மற்றும் ஒரு வேட்பாளருக்கு புள்ளடியிட்டும் இடப்படுகின்ற சந்தர்ப்பங்கள். இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் மாத்திரம் அளிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள். அந்த வாக்குகள் செல்லுபடியற்றதாகும். வாக்காளரை அடையாளம் காணுவதற்கு ஏதுவாக ஏதேனும் எழுதப்பட்டிருந்தால் அல்லது வரையப்பட்டிருந்தால் தாம் விரும்பிய வேட்பாளருக்கு புள்ளடியிட்டு வாக்களித்ததன் பின்னர் விருப்பு வாக்குகளை வழங்குவதற்கு முடியாது. புள்ளடியுடன் இரண்டு மற்றும் மூன்று என விருப்பு வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தால் வாக்குச்சீட்டு செல்லுபடியற்றதாக்கப்படும். புள்ளடியை நாம் இலக்கம் ஒன்றுக்கு பதிலீடான குறியீடாக கருதுகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று என்ற இலக்கங்களை விட அதிகமாக விருப்பு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தால் அந்த வாக்குச்சீட்டும் செல்லுபடியற்றதாக கருதப்படும்.
අවලංගු වෙනවා.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஒன்பது அரசு அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அரசியல் கட்சிகளை ஊக்குவிக்கும் தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக முறைப்பாடுகள் கிடைத்தமையே இதற்கு காரணமாகும். அவர்களில் ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களும் அடங்குவதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி எம் பி சுமணசேகர குறிப்பிட்டார். மேலும் பத்து அரசு அதிகாரிகள் குறித்தும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் எவருக்கும் விசேட சலுகை வழங்காமல் நடுநிலையுடன் செயற்படுவார்கள் என எதிர்பார்ப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதிகாரிகள், வாக்காளர்கள், வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகளுடன் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டும் என ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. தமது கடமைகளில் மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ள தேர்தல் ஆணைக்குழு சுதந்திரமான மற்றும் நியாயமான சூழலில் தமது மனசாட்சிக்கு ஏற்ப வாக்களிப்பதற்கான வாய்ப்பை மக்களுக்கு ஏற்படுத்துமாறு ஜனாதிபதி தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டுள்ள அரசு அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளது. சொந்த இடங்களுக்கு சென்று வாக்களிக்கும் மக்களின் வசதி கருதி இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இன்றும் மேலதிக பஸ் சேவைகள் இடம்பெறும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவும் மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் விசேட ரயில் சேவைகளை முன்னெடுப்பதற்கும் ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எவ்வாறாயினும் இன்று காலை முதல் சொந்த இடங்களுக்கு செல்பவர்கள் போக்குவரத்து சேவையை பெற்றுக் கொள்வதில் அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தனர். இன்று கொழும்பில் பதிவான காட்சிகளே இவை.
இங்கே நாங்கள் போகிறதுக்கு பஸ் இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. ஓட்டு போடணுமா இருந்தால் எங்களுக்கு வெள்ளனா அடுத்தடுத்து பஸ்ஸை போட சொல்லுங்கள்.
ஆ ஆக்க போக்குவரத்து போக்குவரத்து சரியான முறையில் சரி பண்ணி கொடுக்கணும் தானே.
ஓட்டு போடுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் போயிட்டு அப்புறம் போகிறதுக்கு எங்களுக்கு லீவும் கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் என்ன செய்ய, எத்தனை மணிலேருந்து நாங்கள் இங்கே நின்றுக்கிட்டோம்? அஞ்சு மணி விடிய காலம் அஞ்சு மணிக்கு வந்து இப்போ எட்டு பத்து மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு போவேணுமா? கொஞ்சம் நேரம் யோசிக்கணும் இல்லையா எல்லாரும்?
காலையிலேருந்து பஸ்ஸுக்கு நிற்கிறோம், இன்னும் பஸ் வந்து கிடைக்கல. நாலாயிரம் அஞ்சாயிரம் நிற்கிறோம். இல்லை போடிங்களோட தான் போய்கிட்டு இருக்கின்றோம்.
ஓ விடிய அஞ்சு மணிலேருந்து கியூவில் தான் நிற்கிறோம். சரியான சிரமமாக இருக்குது எங்களுக்கு. போயிட்டு இந்த சந்தைக்குனால நாங்கள் லீவை போட்டு போகிறோம் ஊரில் ஊருக்கு. எங்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி எத்தனை மணிக்கு நாங்கள் போய் சேருவோம்னு சொல்ல தெரியாது வீட்டுக்கு.
மூணு மணிலேருந்து போர்டிங்கில் நிற்கிறோம், இன்னும் பஸ் கிடைக்கல.
පාන්දර පහේ ඉඳලා ඉන්නවා. බස් නෑනේ.
නිකන් නෙවෙයි ඡන්ද වලට යන්නේ, ඡන්ද දාන්න යන්නේ. ඡන්ද දාන්න යනකොට බස් නෑ.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து அரசு பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பல பாடசாலைகள் வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படுவதாலும் ஆசிரியர்கள், அதிபர்கள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாலும் தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுகோளுக்கிணங்க விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வழமை போன்று பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் இருபத்தோராம் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் அனைத்து மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக கலால் வரி திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காத வாக்காளர்கள் தபால் நிலையங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளை வரை இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க கூறினார். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையான காலப்பகுதிக்குள் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும். எவ்வாறாயினும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இல்லாவிடினும் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் நூற்றி பதினாறு பிரதிநிதிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் எழுபத்தெட்டு பேர் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொதுநலவாய நாடுகளின் இருபத்தி இரண்டு பிரதிநிதிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். ஆசிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒன்பது கண்காணிப்பாளர்கள் தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபடவுள்ளனர். இதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் அழைப்புக்கிணங்க தெற்காசிய நாடுகளைச் சேர்ந்த ஏழு பிரதிநிதிகளும் இம்முறை தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக வருகை தந்துள்ளனர். நாட்டுக்கு வருகை தந்துள்ள கண்காணிப்பு குழுவினர் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களும் உள்ளடங்கும் வகையில் முழுமையான கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. இவர்களுக்கான பாதுகாப்பு குறித்து அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
தெஹிவளையில் இன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. இது தொடர்பிலான கிரைம் வாட்ச் தொகுப்பு அடுத்து. தெஹிவளை நெதிபால மைதானத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை எட்டு மணியளவில் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளனர். தெஹிவளை கல்கிசை மாநகர சபையில் பணிபுரியும் நாற்பத்தைந்து வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் தெஹிவளை குணாலங்கார மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என போலீசார் கூறினர். இவர் களுபோவில பகுதியிலிருந்து தெஹிவளை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலேயே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மகளிர் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாம் இன்று அறிவிக்கப்பட்டது.
சமரி அத்துப்பத்து தலைமையிலான இலங்கை குழாத்தில் பதினைந்து வீராங்கனைகள் இடம்பெற்றுள்ளனர். ஹர்ஷிதா சமரவிக்ரம, விஸ்மி குணரத்ன, நதிஷா தில்காரி, நிலக்ஷி டி சில்வா, அனுஷ்க சஞ்சீவனி, உதேஷிகா பிரபோதனி, இனோகா ரணவீர உள்ளிட்ட சிரேஷ்ட வீராங்கனைகளும் அறிவிக்கப்பட்டுள்ள குழாத்தில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஹசினி பெரேரா, சச்சினி நிசன்சலா, அச்சினி குலசூரிய, ஹசினி ஹிம்கானி, அமா காஞ்சனா மற்றும் சுகந்திகா குமாரி ஆகிய வீராங்கனைகளும் இலங்கை குழாத்தில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஹோசினி நுயங்கானா ஹோசினி நுங்யாங்கானா மேலதிக வீராங்கனையாக குழாத்தில் பெயரிடப்பட்டுள்ளார். மகளிர் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பத்து அணிகள் பங்கேற்பதுடன் இம்முறை தொடரை ஐக்கிய அரபு ராச்சியம் முன்னின்று நடத்துகின்றது. அடுத்த மாதம் முதல் மூன்றாம் தேதி தொடர் ஆரம்பமாக உள்ளது. நாட்டின் மூன்று முக்கிய மொழிகளையும் உள்ளடக்கிய அலைவரிசைகளை கொண்டுள்ள எம்டிவி சேனல் தனியார் நிறுவனம் தொடருக்கான உள்நாட்டு தொலைக்காட்சி உரிமத்தை பெற்றுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.